பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1696வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் 11வது மாதம் 21ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று நம்மை கர்த்தர் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாள் வரைக்கும் அவருடைய கிருபை நம்மோடு கூட இருந்ததுக்காக தேவனை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் நன்றி செலுத்த வேண்டும், அவரை போற்ற வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும். அதை அவர் எதிர்பார்க்கிறார். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வீடுகளிலே நமக்கு தெரிந்த எல்லா சிறு குழந்தைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பிறந்த குழந்தையிலிருந்து 13 வயதுக்குட்பட்ட எல்லா குழந்தைகளுக்காக நாம் ஜெபிப்போம். தேவன் அவர்களை பாதுகாக்கும்படியாய், நடத்தும்படியாய், அது மாத்திரமல்ல ஏற்ற காலங்களில் தேவனுடைய அன்பை அறிந்து கொள்ளும்படியாய் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் அதில் உள்ள 36வது வசனம். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியனாகிய நான் கொன்றேன், விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியனும் அவைகளில் ஒன்றைப் போல இருப்பான், அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, அவர்களில் ஒன்றைப் போல இருப்பான். தாவீது இதை சொல்லுகிறார், அவைகளில் ஒன்றை போல இருப்பான். தாவீதுடைய தகப்பன் ஈசாய் தன்னுடைய அண்ணன்மார்களை விசாரித்து வருவதற்காக சில காரியங்களை கொடுத்து அனுப்புகிறார். இவன் வந்து அது இஸ்ரவேல் பாளையத்தை பார்த்தால் அங்கே பெலிஸ்தனாகிய கோலியாத்து 40 நாள் அளவும் காலையும் மாலையும் வந்து அவர்களை கலங்கடித்து கொண்டிருக்கிறான், மிரட்டி கொண்டு இருக்கிறான். ஆனால் இஸ்ரவேல் பாளையத்திலே நல்ல தடகாத்தம் உள்ளவங்க, இராணுவ வீரர்களை போன்றவர்கள் இருக்கிறார்கள், யுத்தத்தில் சிறந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பெலிஸ்தியனாகிய கோலியாத்தை கண்டு பயந்து போய் கொண்டிருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில தான் தன்னுடைய சகோதரர்களை விசாரிப்பதற்காக வரும்போது இவன் கேள்விப்படுகிறான், இவனுக்குள்ளாக நான் அந்த பெலிஸ்தியனை கொன்று விடுவேன் என்று சொல்லி. காரணம், தேவன் என்னோடு கூட இருக்கிறார், இவன் விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தன் என்று சொல்லி. சவுல் பார்த்து சொல்கிறான், நீ இளைஞனா இருக்க, உன்னால முடியாது, எங்களாலேயே முடியலையே சொல்லும்போது இவன் சொல்கிறான், ஒரு விசை என்னுடைய ஆட்டை சிங்கமும் ஒரு விசை கரடியும் வந்தது, நான் தொடர்ந்து போய் அதை அதன் வாயிலிருந்து காப்பாற்றினேன் என்று சொல்லி தாவீது சொல்கிறார். இதை கேள்விப்பட்ட உடனே தான் சவுல் சொல்றாரு, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாராக என்று சொல்லும்போது இந்த விசுவாச வார்த்தையோடு இவன் போய் தன்னுடைய மேய்ப்பனுக்குரிய அடைப்பையில் இருந்த 5 கூழாங்கல்லில் ஒரு கல்லை எடுத்து வீசும்போது முகங்குப்புற அந்த பெலிஸ்தன் ஆகிய கோலியாத் கீழே விழுந்தான். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் பெலிஸ்தனை போல கோலியாத்தை போல சில சூழ்நிலைகள் எதிர்த்து நிற்கலாம். உங்களுக்கு முன்னால அது பெரிய மலை போல இருக்கலாம். ஆனால் உங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவர் பெரியவர். நீங்க இதுக்கு முன்னால கர்த்தர் உங்க வாழ்க்கையில செஞ்ச நன்மைகளை சொல்லி அதை நம்பணும், அதை விசுவாசிக்க வேணும். இந்த பிரச்சனையை நான் மேற்கொள்ள முடியும், இந்த பிரச்சனை எனக்கு முன்னால கீழே விழும். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாவீது, அந்த தாவீதுக்கு முன்னால பெலிஸ்தனாகிய கோலியாத்துடைய வல்லமைகள் நிற்க முடியல. அவனுக்கு முன்னால கீழே விழுந்தது, முகங்குப்புற விழுந்தது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அபிஷேகம் பெற்றவங்களுக்கு முன்பதாக எந்த விதமான தீய மனிதர்கள் எதிர்த்து நிற்க முடியாது. அவர்களுக்கு முன்பதாக முகங்குப்புறாய் விழுந்துதான் ஆக வேண்டும். எனவே உங்களுக்கு விரோதமாய் காணப்படுகிற பிரச்சனைகள், சூழ்ச்சிகள், தீய மனிதர்களுடைய எண்ணங்கள் அதெல்லாம் ஒன்று செய்ய முடியாது. தாவீதோடு இருந்த ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார், உங்க குடும்பத்தோடு கூட இருக்கிறார், உங்க ஊழியத்தோடு கூட இருக்கிறார். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களில் ஒருவேளை என் ஊழியத்துக்கு விரோதமா இந்த மனுஷன் பெலிஸ்தனாகிய கோலியாத்தை போல வந்து கலங்கடித்து கொண்டு இருக்கிறானே, ஒருவேளை என் குடும்பத்துல இந்த பிரச்சனை எங்களை கடித்து கொண்டு இருக்கிறது சொல்லி சோர்ந்து போய் இதை பார்த்து கொண்டிருந்தா உங்களுக்கு தான் தேவனுடைய வார்த்தை வருகிறது. நிச்சயம் உங்களுக்கு முன்பதாக அந்த பிரச்சனை கீழே விழும் என்று ஆண்டவர் சொல்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் அந்த விசுவாசத்தோடு இருப்போம். எனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதம் வாய்க்காது, இது தேவனுடைய ஊழியருக்கு உண்டான சுதந்திரம் என்று சொல்லியிருக்கிறார். எனவே கோலியாத்தின் வல்லமைகள், கோலியாத்தை போல இருக்கிற நபர்கள் உங்களுக்கு முன்னால் ஒன்று செய்ய முடியாது. காரணம், நீங்கள் துதிக்கிறவர்கள், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். உங்க மூலமாய் அநேக வாக்குத்தத்தங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இந்த கடினமான சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களை நடத்துவார். அவைகளை எதிர்த்து நிற்க நிச்சயம் பலன் தருவார். அவைகளில் ஒன்றை போல இந்த பெலிஸ்தனாக கோலியாத்து இருப்பான் என்று சொல்லி தாவீது சொல்லியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட இன்றைக்கு பெலிஸ்தனாக கோலியாத்தை போல இருக்கிற பிரச்சனைகள் கீழே விழதான் போகிறது. நீங்க பார்க்க போறீங்க, தேவனை மகிமைப்படுத்த போறீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். நாங்க கேட்ட சத்தியத்தின்படி ஆண்டவரே, தொடர்ந்து எங்களுக்கு முன்பதாக இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் கீழே விழட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உம்மை மகிமைப்படுத்தி ஆண்டவரே ஸ்தோத்திரம் வாழ கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. பிறந்த நாள் திருமண நாளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை காணட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் தேவ கரம் எங்களோடு கூட ஆளுகை செய்யட்டும், நடத்தட்டும் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியினுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.